ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் அவர் என்னென்ன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு பார்க்கலாம். ஸோ அவர் வெளியிட்ட அறிக்கையை பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவைக்கான அறிக்கையை தான் வெளியிட்டிருக்காரு. மற்ற கட்சி போல வந்து நான் அதை செய்வேன் இதை செய்வேன், ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன், அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படிலாம் எதுவும் வெளியிடல. தற்போது தமிழக மக்களுக்கு வந்து என்னென்ன அத்தியாவசிய தேவை இருக்குது, ஸோ அதெல்லாம் வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழகத்தில் வந்து பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ எப்பயுமே இந்த திராவிட கட்சியுமே வந்து வந்ததுனால தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயனும் இல்லை சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் இந்த கட்சிக்கு. ஸோ கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வெளியிட்ட அறிக்கையெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஓட்டுல உன்ட்ட கேட்க மாட்டேன். உனக்கு சேவை செய்ய நான் உன்ட்ட பிச்சை எடுக்கணுமா கெஞ்சன்மா? உன்னை ஏமாத்துறவன், உன்னை ஏச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறவன் உன்கிட்ட வந்து வீடு வீடு கும்பிடுவான், உனக்கு காசு கொடுப்பான், பறிப்பான். நான் உனக்கு வேலை செய்யணும்னு வந்தவன். தேடு, தேட மாட்டேன். உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதை அடுத்த ஐந்தாண்டு கால உன் தேசத்தின் நிர்வாகத்தை கவனிக்க போற ஒரு தலைவன், நிர்வகிக்க போற தலைவன் நீ தேட மாட்டியா? இந்த கோயிலுக்கு போனா நல்ல வரம் கிடைக்கும் போய் தேடி போய் கும்பிடுறீங்களா? சாமி அவனுக்கிட்ட வருது, நீ தானே போற. அந்த ஹோட்டல்ல நல்லா சுக்கா கிடைக்கும், அந்த ஹோட்டல்ல அது தேட தெரியுது. அங்க முறு முறு முறுன்னு புரோட்டா போடுவான்னு தெரியுது. அந்த கடையில நல்ல வேட்டி இருக்கும் சட்டை இருக்குன்னு தேடி போய் போன உடனே ஒரு வேட்டி சட்டை வாங்கின ஒரு ஆள் சொல்லு, பத்து வேட்டி எடுக்கிறது பத்து சட்டை எடுக்கிறது. போன உடனே சேலை எடுத்துட்டு வந்த ஒரு அக்கா தங்கச்சி சொல்லு, பெரியம்மா சின்னம்மா சொல்லு, நூறு சேலை இழுத்து போட்டு அதுல ஒரு சேலை எடுத்துக்கிட்டு வருது. ஆறு மாசம் கட்டி கிழிக்கிற சேலைக்கே நீ அவ்வளவு தேடுறீங்க. ஐந்தாண்டு கால உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு தலைவனை நீ ஏன் தேடுறதுல? கேளு, பேச்ச கேளு, தொலைக்காட்சி காட்டல.
ஃபர்ஸ்ட் வந்து பெண்கள் மீனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி தொகுதி ஒதுக்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஐம்பது சதவீத தொகுதி மற்றும் வேலை வாய்ப்புகள் ஒதுக்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. மூணாவது வந்து பெண்களுக்கு வந்து மாவட்டந்தோறும் வேலைவாய்ப்பிற்கான அந்த புதிய தொழிற்சாலைகள் அமைக்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு வந்து முழு நேரமும் கட்டணமில்லா மின்சாரம் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து ஒரு யூனிட் மின்சாரம் ஒரு ரூபாய்க்கு வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ ஆறாவது பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து மாசம் இருபதாயிரம் வருமானத்திற்கு சிறப்பு திட்டம் ஏற்படுத்தப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேளாண் துறை நிதி ஒதுக்கீடு தொகை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து நேரடியாக வங்கியில் செலுத்தப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது வந்து மீனவருக்கு வந்து தனி சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அரசு வேலை தெரிவிச்சிருக்காரு. இனி படிக்காதவர்களே இல்லை என்பதை அடுத்த வேலை தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு வந்து மீண்டும் பழைய ஊதிய திட்டம் அமல்படுத்தப்படும் தெரிவிச்சிருக்காருங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனடியாக மதுவிலக்கு கொள்கை கடைபிடிக்கப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சிறைவாசிகள் ஏழு பேரை விடுதலை செய்யப்படுவார்கள் தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் மீதான இந்திய அரசின் தடை நீக்கப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் நெட் எக்ஸாம் முறையை வந்து ரத்து செய்யப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு உயரம் வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்டை நாட்டு கடற்படை வந்து நமது நாட்டு மீனவர்கள் மீதான தாக்குதல் அராஜகத்தை தடுக்க நெய்தல் படை அமைக்கப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை கூவம் நதியோரத்தில் இருந்து அப்புறப்பட்ட மக்களை பார்த்தீங்கன்னா மீண்டும் அங்கேயே குடிமேற்றப்படுவார்கள் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக தனி அமைச்சகம் ஏற்படுத்தப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தனி தமிழின கோரிக்கைக்கு வந்து ஐநா பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் குழந்தைகள் கட்டாயம் அரசு பள்ளிகளிலே படிக்க வேண்டும் என்ற சட்டம் பார்த்தீங்கன்னா ஏற்றப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளும் மூணு மாத காலத்தில் நீக்கப்படும் தெரிவிச்சிருக்காருங்க. சாலைகள் பயன்பாடு பார்த்தீங்கன்னா அனைத்து வகை வாகனங்களுக்கும் கட்டணமில்லை தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா பல துறையில வந்து பல தொகுதிகளில் வந்து பல்வேறு திட்டங்களை வந்து தேர்தல் அறிக்கையா வெளியிட்டிருக்காருங்க. ஸோ இவரோட தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து சும்மா ஒரு ஷீட்டில் ரெண்டு ஷீட்லாம் இல்லைங்க, மொத்தம் வந்து நூத்தி நாலு பக்கம் கொண்ட ஒரு புக்லெட்டா வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இவரோட தேர்தல் அறிக்கையெல்லாம் ஒன்று ஒன்று படிச்சு பாருங்க, ரொம்பவே பயனுள்ள திட்டமா இருக்கும் தமிழக மக்களுக்கு. ஸோ இவரோட தேர்தல் அறிக்கையில ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழக வளர்ச்சிக்காக ஒரு ஒரு தேர்தல் அறிக்கையும் பார்த்து வந்து எழுதியிருக்கா சொல்லலாம். நிஜமாவே நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் போய் சேர்ந்தா ரொம்பவே பயன்பெறுவார்கள், நாடும் வளர்ச்சி அடையும், நம்மளும் வளர்ச்சி அடைய முடியும். ஸோ நாம் தமிழர் கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க, படிச்சு பாருங்க. ஸோ அவர் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வந்து பயன்பெறும் வகையில் வெளியிட்டிருக்காரு. மாணவர்களுக்காகட்டும், இளைஞர்களுக்காகட்டும், இல்லை அரசு ஊழியருக்காகட்டும், ஆசிரியர்களுக்காகட்டும், பொதுமக்களுக்காகட்டும், விவசாயிகளுக்காகட்டும், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாருக்கும் பயன் தரும் வகையில் தமிழகத்துக்கு அத்தியாவசிய தேவைக்கான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காருங்க. இப்போ வேற கட்சி போல நான் அதை செய்வேன், இதை செய்வேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன், ரெண்டாயிரம் ரூபாய் தருவேன், பத்தாயிரம் ரூபாய் தருவேன், மிக்சி தருவேன், கிரைண்டர் தருவேன். ஸோ இதெல்லாம் வந்து அவர் தேர்தல் அறிக்கையில வெளியிடாம தமிழக மக்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவைக்கான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பா இது தமிழக மக்களுக்கு போய் சேர்ந்தா நாடு வளர்ச்சி பெறும், நம்ம வளர்ச்சி அடைவோம், கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அனைத்து மக்களுக்கும். ஸோ கண்டிப்பா இந்த தேர்தல் அறிக்கையை ஒரு வாட்டி படிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க இந்த நாட்டை யார் ஆளணும்ட்டு. ஸோ ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம், தப்பே இல்லை. இது வரைக்கும் திராவிட கட்சிக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தீங்க, ஆனா எந்த ஒரு பயனும் இல்லை. அவங்க தமிழகத்தை பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டாங்க சொல்லலாம். ஸோ அட்லீஸ்ட் இந்த ஒரு வாட்டியாச்சும் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், தப்பே இல்லை. ஸோ ஒரே விரல் புரட்சி தாங்க, நீங்க போடக்கூடிய அந்த ஒரு ஓட்டு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து தமிழகத்தையும் இந்தியாவை மாற்றக்கூடியதுங்க.
ஸோ அதனால் பார்த்து யோசிச்சு புத்திசாலித்தனமாக எது வந்து நாட்டுக்கு நல்லது கொடுக்கும், எது நாட்டுக்கு தீங்கை கொடுக்கும்னு பார்த்து யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இப்போ நான் கட்டாயப்படுத்தல, நீங்கள் இவரு தான் ஓட்டு போட்டாகணும் அவரு தான் ஓட்டு போட்டாகணுன்ட்டு. இது உங்களுடைய கடமை, உங்களுடைய உரிமை, நீங்கள் யாருக்குன்னா போடலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. இப்போ தமிழகம் ஆகட்டும் இல்லை இந்தியா ஆகட்டும் எந்த மாதிரி நிலைமையில இருக்குது கொஞ்சம் பாருங்க. நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறீங்க, நியூஸ்லாம் பார்க்குறீங்க, எந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவு நாளை வந்து அது வந்து உங்கள் தலையெழுத்தையே மாற்றலாம். ஸோ இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. ஜெய்ஹிந்த்.
பிலிப்ஸ் பேசாம போயிரு. தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த தொழில இருந்து வருமானம் வருதுன்னு தெரியுமா? டாஸ்மாக்கு, ஈபி, சொட்டு, போக்குவரத்து. இப்ப மீதி வருமானம் எல்லாம் எல்லாம் போச்சு, எல்லாம் மத்திய அரசுகிட்ட போச்சு. ஒரு வருஷத்துக்கு தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் வரி கட்டுது. அதுல நாலு சதவீதம் தான் நமக்கு திரும்ப கிடைக்குது. மற்றபடி இந்த டாஸ்மாக் கடையை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாசமும் மத்திய அரசு என்ஓசி கொடுத்தாதான் இந்த மாநில அரசுல வேலை அதெல்லாம் கேட்டு சரியா வாங்கி தரணும். அதுக்குதான் இங்க இருந்து எம்பிகளை அனுப்பிச்சு விடுறோம். நமக்கு வர வேண்டிய காசை கூவு கும்பிடு போட்டு வாங்கி தர எம்பி எல்லாம் அனுப்பக்கூடாது. சும்மா நெஞ்ச நிமிட்டிக்கிட்டு எட்டா எனக்கு வர வேண்டிய காசையை எடுத்து வை என சொல்ற எம்பியை தான் அனுப்பி வைக்கணும். இல்ல நாங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவோம்னா நீங்களும் என்ன மாதிரி உக்காந்துக்கிட்டு குச்சி மிட்டாய் சாப்பிட வேண்டியதுதான்.
மாநில வரி வசூல் உரிமையை மீட்டெடுக்க வாக்களிப்பீர் விவசாயி.